வணக்கம். இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கிழக்கு மாகாணத்தில் இன்றும் பலத்த மழை, மீன்பிடி நடவடிக்கைகளுக்கும் தடை. சில ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரிப்பு. 6 மாவட்டங்களுக்கான மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. உயர்தர பரீட்சைகள் ஆரம்பம். இம்முறை 3,33,000 பரீட்சார்த்திகள். உடனடி முறைப்பாடு செய்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகம் E8 visa ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு அறிவிப்பு. தொடர்ந்தும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவிப்பு.
நாட்டின் கிழக்கு மாகாணத்தின் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொத்துவில் தொடக்கம் ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் மீனவ கடல்சார் சமூகத்தினர் மறு அறிவித்தல் வரை கடற்பயணத்தை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்வுகூறல் பிரிவு பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
பலத்த மழையினால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. மூதூர் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட தோப்பூர், சம்பூர் பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. நில்வளா கங்கை தல்கஹகடையேன பானதுகம பகுதியில் சிறு வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அந்த பகுதிகளை அண்மித்துள்ள மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. அக்குரச கத்துவ வீதியின் புனிந்துவல பகுதி வெள்ளத்தில் நிறைந்துள்ளது. மாலிம்பட திககொட வீதியின் வல்லத்தோட்ட பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் தல்கஹகொட நாரங்கல தாழ்நிலமும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளது. வலிகம கொக்மாதுவ பகுதியில் கொக்மாதுவ அருகில் மண்மேடொன்று நீர் சரிந்து விழுந்தமையினால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. மாத்தறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் குறித்த வீதியில் விழுந்த மண்மேடு அகற்றப்பட்டது. மழையுடன் கூடிய வானிலையினால் கிங்ககையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. பத்தேகம நீர்மானியின் அளவு 2.85 மீட்டராக இன்று காலை பதிவானது. பலத்த மழையினால் வலஸ்முல்ல மகாயாயவில் சுமார் 60 ஏக்கர் நெற்பயிர் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது.
முருத்தவெல நீர்த்தேக்கத்தின் 5 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ஊர்புக் ஆற்றுக்கு குறித்த நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது.
மண் சரிவினால் மூடப்பட்ட பசறை லுணுகல வீதியின் 13ஆம் கட்டை பகுதியிலிருந்து வாகனங்கள் செல்வதற்கு ஒரு வழிப்பாதை திறக்கப்பட்டுள்ளது. குறித்த இடத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வுகளின் பின்னர் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. லுணுக்களவிலிருந்து பசறை வரையிலான வீதி திறக்கப்பட்டுள்ளதாக பதுளை பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளது. இன்று மாலை 6 மணி வரை மட்டுமே இந்த வீதி திறந்திருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நேற்று நண்பகல் முதல் மாலை 6:30 வரை குறித்த வீதி தற்காலிகமாக திறக்கப்பட்டது. இதேவேளை உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் பரீட்சை மண்டபங்களுக்கு செல்வதற்கு குறித்த வீதியை பயன்படுத்துவதற்கு விசேட போக்குவரத்து சேவைகள் இலங்கை போக்குவரத்து சபையுடன் இணைந்து நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பலத்த மழையுடன் மண்சரிவு அபாயம் ஏற்பட்டால் மீண்டும் வீதி மூடப்படும் என பதுளை மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை 6 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, காலி, மாத்தறை, கேகாலை, நுவரெலியா, இரத்தினபுரி மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பமாகியுள்ளது. பலத்த மழையினால் ஏதேனும் அவசர நிலை ஏற்படும் பட்சத்தில் 117 அல்லது 1911 எனும் அவசர இலக்கங்களுக்கு தொடர்புகளை மேற்கொண்டு தேவையான உதவிகளை பெற்றுக் கொள்ளுமாறு பரீட்சார்த்திகளுக்கு பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சையை முன்னிட்டு அனர்த்த முகாமைத்துவ நிலையம், முப்படையினர் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் இணைந்து விசேட திட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இம்முறை பரீட்சைக்கு 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனர். இவர்களில் 2,53,390 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகளும் 79,795 தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் அடங்குகின்றனர். பரீட்சையை முன்னிட்டு 2,312 பரீட்சை மத்திய நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இன்று காலை ஆரம்பமாகியுள்ள நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில் பலத்த மழைக்கு மத்தியில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றுவதற்காக மாணவர்கள் செல்வதை அவதானிக்க முடிந்தது. காப்போதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றுவதற்காக திருகோணமலை மாவட்டத்தின் சில பகுதி மாணவர்கள் பாடசாலைகளுக்கு வருகை தந்தனர். இதனிடையே வவுனியா மாவட்டத்தில் நேற்றிரவிலிருந்து பலத்த மழை பெய்து வருகின்ற நிலையிலும் மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு வருகை தந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மலையகத்தில் நிலவும் மழையுடனான வானிலைக்கு மத்தியில் பரீட்சை மண்டபங்களுக்கு மாணவர்கள் இவ்வாறு வருகை தந்தனர்.
සියලුම මධ්‍යස්ථාන කිසිදු ගැටලුවකින් තොරව ක්‍රියාත්මක වෙන බවයි.
ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட வாய்ப்புள்ளதா என்பதை நாங்கள் கவனித்து வருகின்றோம். பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையத்திற்கு செல்ல முடியாத பட்சத்தில் அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்காக நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். அவர்களுக்கு வசதியான ஒரு பரீட்சை மத்திய நிலையத்தில் பரீட்சைக்கு தோற்றுவதற்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்கியுள்ளோம். ஆனால் மிகவும் பாரதூரமான சந்தர்ப்பங்களில் மாத்திரமே அந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும். பரீட்சை நாட்களில் வானிலை தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படுமாயின் ஊடகங்கள் ஊடாக எமக்கு அறிய தருவார்கள் என நான் நம்புகின்றேன்.
අවස්ථාවේදී මේ දරුවන්ට යම්කිසි ගැටලුවක් තියෙනවා නම් ඒක විසඳා ගන්නට ඒ පාරේදී උදව් කරන්න.
ஹட்டன் வட்டவளை பிரதான வீதியின் வட்டவளை கரோலினா தோட்ட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 4 காயமடைந்துள்ளனர். 2 பஸ்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன.
இன்று காலை 6:40 அளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த பஸ் ஒன்றும் எதிர் திசையில் பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அதிக வேகமே இந்த விபத்துக்கான காரணம் என போலீசார் தெரிவித்தனர்.
මෙහෙන් බස් එක ආවා ඕවර්ටේක් කරලා ලොරි එකට. මම මෙතන බ්‍රේක් කරාට පස්සේ මෙතන කණ්ඩිය වැදුනා. කණ්ඩිය වැදුනම පස්ස හැරුණා. පස්ස හැරුණා, පස්ස වැදුනා බස් එකේ මුල්ලේ.
மழையுடனான வானிலையினால் வீதிகளில் பயணிக்கும் போது அவதானமாக செயற்படுமாறும் போலீசார் சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இதனிடையே கொழும்பு கண்டி பிரதான மார்க்கத்தின் கேகாலை மங்களகம பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 5 காயமடைந்தனர். இன்று காலை 6 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மாத்தளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பஸ் ஒன்று லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. காயமடைந்தவர்கள் கேகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
பல்வேறு தரப்பிடமிருந்து கிடைக்கப்பெற்ற E8 visa ஒப்பந்தம் சட்டமா அதிபரிடம் இன்று கையளிக்கப்பட உள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அவற்றின் செல்லுபடியாகும் தன்மை தொடர்பில் ஆராய்வதற்காக விசாக்கள் ஒப்படைக்கப்பட உள்ளதாக பணியகத்தின் மேலதிக பொது முகாமையாளர் காமினி செனரத் குறிப்பிட்டார். விவசாயம், மீன்பிடி வேலைகளில் ஈடுபடுவதற்கு 8 மாத கால குறுகிய காலத்திற்கான தென்கொரியா செல்வதற்காக மாத்திரமே குறித்த விசாக்கள் வழங்கப்படுகின்றன. கொரியாவில் குறுகிய கால வேலைக்கான வாய்ப்பு கிடைத்தும் அங்கு செல்ல முடியாமற் போன சிலர் ஆரம்பித்த சத்தியாகிரகம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு முன்பாக E8 visa ஒன்றியம் என்னும் பேரில் சத்தியாகிரகம் முன்னெடுக்கப்படுகின்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யாதமையினால் 107 பேரை கொண்ட குழுவிற்கு தென்கொரியாவிற்கு செல்வதற்கான வாய்ப்பு அற்றுப்போனது. E8 visa தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
කිසිම විදියකටවත් මේ වන විට
எந்த ஒரு முறையிலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இலங்கையின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எந்த ஒரு தனியார் நிறுவனத்துக்கும் அல்லது எந்த ஒரு தனியார் குழுக்களுக்கும் V8 visa நடைமுறையின் கீழ் வேலைவாய்ப்பு செல்வதற்கான அனுமதியை வழங்கவில்லை. நாம் அறிந்திராத வகையில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் அரசாங்கத்தினால் எந்த அறிவிப்புமின்றி வெறுமனே அமைச்சரவை பத்திரம் நடைமுறையில் உள்ள சந்தர்ப்பத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு அமைச்சரவையில் அனுமதி பெறப்பட்டு அதன் பெறுபேறுகளை பெற்று அதன் பின்னர் MOU கையெழுத்திட்டுள்ளார். அவ்வாறு கையொப்பமிட்டாலும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு அறிவிக்க வேண்டும். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு கிடைத்துள்ள தகவலின் பிரகாரம் கோரிக்கை கடிதம், வர்த்தக ஒப்பந்தம் தயாரிக்கப்பட்டு அது அனுமதி அளிக்கப்பட வேண்டும். இவை எதுவுமின்றி இளைஞர்களை தெரிவு செய்து பயிற்சி அளித்து அவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்ப ஆரம்பித்துள்ளனர். இது உண்மையில் சட்ட ரீதியில் எமது நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு கடத்தும் செயற்பாடுகளுக்கு முற்றாக ஏற்புடையதாக ஹியூமன் டிராபிகிங் குற்றமாக அமைந்துள்ளது. அதற்காக நாம் கடுமையான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தயாராகின்றோம். இதுவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளோம். இதற்கான கணக்காய்வு விசாரணைகளும் ஆரம்பிக்கப்படும். இதற்குள் சிக்க வேண்டாம். உங்களுக்கு பாதுகாப்பான தொழிலை பெற்றுக்கொள்ள முடியாது. இளைஞர்களுக்கு கிடைத்த வாய்ப்பை நாம் தடை செய்கின்றோம் என நீங்கள் நினைத்தால் அது மிகவும் பிழையான விடயமாகும். இதற்காக தரகு பணத்தை பெற்று இந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பவர்கள் இருக்கின்றனர். எந்த ஒரு முறையிலும் இந்த இ விசா முறைமையை சட்ட ரீதியாக்க முடியாது. V8 visa முறைமையை பெற்றுத் தருகிறோம் என கூறினால் அது பிழையான விடயமாகும். அதனால் உங்களுக்கு நடைபெற்ற மோசடி தொடர்பில் முறையிடுங்கள். அருகிலுள்ள போலீஸ் நிலையத்துக்கு குறித்த நபர் தொடர்பில் பற்றுச்சீட்டோடு முறைப்பாட்டினை பதிவு செய்யுங்கள். அதற்கமைய நாட்டின் சட்டத்தை சரியாக நடைமுறைப்படுத்தி தண்டனை பெற்றுக் கொடுக்க தயாராக இருக்கின்றோம்.
රටේ නීතිය අනුව දඬුවම් කරන්න සූදානම්.
ஏப்ரல் 21 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் அனுராதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் பின்னர் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
இந்த புதிய அரசாங்கத்தின் ஊடாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் புதிய நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. உண்மையில் அந்த பொறுப்பு உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் என்ற வகையில் இப்போதைய நிலை எவ்வாறு உள்ளது?
ඒකේ නඩු
இந்த வழக்கு விசாரணை ஏற்கனவே நீதிமன்றத்தில் உள்ளது. அண்மையில் புதியதொரு வெளிக்கொணர்வு ஒன்று நமக்கு கிடைத்தது. அதன் அடிப்படையிலும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம்.
වුණා. ඒ අනාවරණය වෙච්ච කරුණ ඔස්සේ නැවත අපි විමර්ශනයක් සිදු කරනවා.
போலீஸ் மா அதிபரே, இதற்கு எவ்வளவு காலம் செல்லும்?
කාලයක් දළ වශයෙන් ගත වෙයිද සාමාන්‍ය?
අපරාධ විමර්ශනය
குற்றம் தொடர்பான விசாரணைகளுக்கு எவ்வளவு காலம் செல்லும் என்பது தொடர்பில் தெரியாது. இது மிகவும் பாரதூரமான விசாரணை என்பதால் மிகவும் கவனத்துடன் செய்ய வேண்டும்.
ඉතාමත්ම දැඩි අවධානයකින් කළ යුතු.
பனை அபிவிருத்தி சபையின் பனை பொருள்சார் ஏற்றுமதியாளர்களுடனான கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்றது.
பனை அபிவிருத்தி சபையின் பனை பொருள்சார் ஏற்றுமதியாளர்களுடனான கலந்துரையாடல் யாழ் கைதடியிலுள்ள வடமாகாண பிரதமர் செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்றது. பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் விநாயகமூர்த்தி சகாதேவன் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், இலங்கைக்கான இந்திய துணை தூதுவர் ஸ்ரீ சாய் முரளி, வடமாகாண பிரதம செயலாளர் எல் இளங்கோவன், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மானா பிரதீபன், பனை பொருள்சார் ஏற்றுமதியாளர்கள், உற்பத்தியாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பனை அபிவிருத்தி சபையின் சார்பிலே.
24ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 1 லட்சம் தொழிலாளர் வேலை செய்த இடத்தில் இன்றைக்கு பதிவில் இருப்பவர்கள் 6000 7000 பேர். வார வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேர் தான் தொழில் செய்ய போகிறார்கள். இதை வைத்து இந்த உற்பத்தியை எவ்வாறு அதிகரிப்பது? அதனால் நாங்கள் முடிவெடுத்தோம், இந்த நோக்கத்தை நாங்கள் அடைவதாக இருந்தால் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும்.
குறிப்பாக உங்களோட இணைந்து பயணிப்போம். பர்மீரா ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் இந்திய நிதி உதவி மூலமாக டெவலப் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அதே போல பல திட்டங்கள் ஊடாக உங்களோட சேர்ந்து பயணிப்போம் என நம்புகிறேன்.
எங்ககிட்ட மக்கள் ஆட்சி அதிகாரத்தை தந்தா உண்மைதான். ஆனால் தந்திருக்கின்ற சந்தர்ப்பம் என்பது நாட்டில் எதுவுமே கிடையாது. எங்களுடைய தேசிய உற்பத்திக்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலமாகவே அந்த தேசிய உற்பத்திக்கு முன்னுரிமை அளித்து எங்களுடைய தேசிய உற்பத்தியாளர்களை ஊக்குவிப்பதன் மூலமாக அந்த ஊக்குவிப்பு வேலைகளுக்கு எங்களுடைய பனை மரம் வந்து பெரிய செல்வாக்கை செலுத்துகின்ற ஒரு பணி என்பதை நாங்கள் நன்கு புரிந்து கொண்டிருக்கிறோம்.
தசாப்தம் காணும் மலைத்தென்றல் 2024 நிகழ்வு பதுளை ஊவா மாகாண நூலக கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்றது.
ஊவா வெல்லச பல்கலைக்கழக மாணவர்களின் ஏற்பாட்டில் மலைத்தென்றல் 2024 நிகழ்வு பதுளை ஊவா மாகாண நூலக கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்றது. நிகழ்வில் பிரதம விருந்தினராக ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் சிரேஷ்ட பேராசிரியர் கோலித்த பி விஜயசேகர கலந்து கொண்டிருந்தார். கௌரவ சிறப்பு விருந்தினர்களாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை வாழ்நாள் பேராசிரியர் வி மகேஸ்வரனும், இலங்கை கிழக்கு பல்கலைக்கழகத்தின் நுண்கலைத்துறை பேராசிரியர் எஸ் ஜெய்சங்கர், யாழ் பல்கலைக்கழகத்தின் இசைத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி சுகன்யா அரவிந்தன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்கு இலங்கை
இதன்போது மலைத்தென்றல் வரலாற்று காணொளியும் மலைத்தென்றல் நூலும் வெளியிட்டு வைக்கப்பட்டது. நூலுக்கான மதிப்பீட்டு உரையை சக்தி தொலைக்காட்சி சந்தைப்படுத்தல் பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை கஜமுகன் நிகழ்த்தினார்.
எனவே இது புதுமை அல்ல. உலகின் அத்தனையையும் மொழியினால் விசைப்படுத்தியவன் எமது மூதாதையன் தமிழன். அதைத்தான் கூற வருகிறேன். என்னவென்றால், நாம் இருக்கும் காலகட்டத்திலே எமக்கு தெரிந்த மொழியிலே அந்த மொழியினை பதிவு செய்து அதை கொண்டு நாங்கள் நிச்சயமாக இன்னொருவருக்கு அதை அனுப்பி வைத்து தொடர்பாளர்படுத்த அத்தியாவசியம், மிக முக்கியம். அது பல்கலைக்கழகத்திற்கு அதிமுக்கியம்.
மலைத்தென்றல் நிகழ்வின் ஓர் அங்கமான பல்கலைக்கழகங்களுக்கிடையில் நடைபெற்ற விவாத போட்டியில் வெற்றி பெற்ற யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர். நாடகம், கிராமிய நடனம், இசை சங்கமம், வீரத்தமிழர் நடனம் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் விழாவை மேலும் அலங்கரித்தன.
நாடளாவிய ரீதியில் பல அபிவிருத்தி திட்டங்கள் கடந்த அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டாலும் சில பகுதிகளின் பாலங்களுக்கான கட்டமைப்புகள் இதுவரையும் செப்பனிடப்படாமையினால் மக்கள் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். சேதமடைந்துள்ள கண்டி சரசவிகம ஊடான அப்லன்ஸ் கிராமத்திற்கு செல்லும் பிரதான வீதியில் உள்ள பாலம் தொடர்பில் இன்று ஆராய்கின்றோம்.
கண்டி மாவட்டம் சரசவிகம ஊடாக அப்லன்ஸ் கிராமத்துக்கு செல்லும் பிரதான வீதியில் உள்ள பாலமே இது. நாளாந்தம் நூற்றுக்கணக்கானவர்கள் பயன்படுத்தும் இந்த பாலம் கடந்த வருடம் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் அழிவடைந்தது. எனினும் இந்த பாலத்தினை மக்கள் தற்காலிகமாக புனரமைத்து பயன்படுத்தி வந்த நிலையில் அண்மையில் பெய்த மழையினால் இது சேதமடைந்துள்ளது. குறித்த பாலத்தை புனரமைப்பதற்கு உரிய தரப்பினர் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கண்டி சரசவிகம ஊடாக அப்லன்ஸ் கிராமத்துக்கு செல்லும் பிரதான வீதியில் உள்ள பாலத்தின் ஊடாக பயணிக்கும் மக்களின் கோரிக்கை தொடர்பில் அதிகாரிகள் பாராமுகமாய் இருப்பது ஏனோ? கோரிக்கை தொடர்பில் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாகும்.
அதாவது இந்த பாலமானது 100 வருஷத்துக்கு மேல பழசானது. இதை கடந்து தான் மேல அப்ரண்டிஸ் ஸ்கூலுக்கு போகணும். இந்த பாலம் உடைஞ்சதால எங்களுக்கு சரியான பாதிப்பு. ஒரு நோயாளிகளை யாரையுமே கொண்டு போறது எங்களுக்கு சரியான மாதிரி சிரமமா இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்க கூட இதை கடந்து தான் போகணும். இதால ரொம்ப சிரமமா இருக்குது.
நேற்று முன்னாள் பெஞ்ச மழையில எல்லாம் அவ்வளவு அடிச்சுக்கிட்டு போயிருச்சு. குறைஞ்சது ஒரு 100 பிள்ளைகள் சரி பாடசாலைக்கு காலையிலும் சாயந்தரமும் போகுது வருது. அதே மாதிரி நாங்கள் தொழில் வாய்ப்பு இதில் தான் போகிறதுக்கு தான் பிரதான எங்களுக்கு மெயினான ரோட்.
அமெரிக்க ராணுவத்திலிருந்து மாற்று பாலினத்தோரை நீக்கும் சட்டத்தில் கையொப்பமிட டொனால்ட் ட்ரம்ப் தயாராகின்றமை தொடர்பில் அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கல்வி, சுகாதாரம், விளையாட்டு, இராணுவ சேவைகளில் மாற்று பாலினத்தவர்கள் பங்கு கொள்வதை தடுக்கும் வகையில் சில தடைகள் விதிக்க ட்ரம்ப் நிர்வாகம் தயாராகி வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த 5ஆம் தேதி நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளரும் தற்போதைய துணை ஜனாதிபதியுமான கமலா ஹாரிஸை வீழ்த்தி குடியரசுக் கட்சியின் வேட்பாளரும் முன்னாள் ஜனாதிபதியுமான டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். அடுத்த வருடம் ஜனவரி மாதம் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் இந்த புதிய திட்டத்தில் ட்ரம்ப் கைச்சாத்திட்டால் அவர் பல சர்ச்சைகளை எதிர்நோக்க நேரிடலாம் என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ராணுவத்தில் எந்த விதத்திலும் மாற்றுத்திறனாளிகள் பங்கு பெற முடியாது என 2017ஆம் ஆண்டில் ஜனாதிபதியாக இருந்தபோது டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.